வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏழு இன்ச்சு போரில் பதினஞ்சு ஹெச்பி we six மோட்ரு இறக்கிட்டாங்க. அது மோட்ரு தூக்க வரல, அதுக்காக இப்போ கேமரா போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா போர் பைப் வந்து உடஞ்சி உள்ளே வந்து மோட்டரில் மாட்டியிருக்கு. இப்போது மோட்டரை எடுத்ததுக்கப்புறம் உள்ள வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டரை எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா போரோட கேசிங் வந்து மோட்ரு இருந்த இடத்துல உடஞ்சிருக்கு. ரெண்டு இடத்துல உடஞ்சிருக்கு. ஒரு இடத்துல ஸ்லாட்டு ஓட்டையாகி உடஞ்சிருக்கு, இன்னொரு இடத்துல போர் ஜாயிண்ட்டுக்கிட்டே வந்து உடஞ்சிருக்கு. இதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம இரும்பு லாக் செஞ்சு அந்த இடத்த லாக் பண்ணிவிட்டு, அது போக இந்த போரில் வந்து ஜல்லி பேக்கிங் சரியாக இல்லை, அதனால் ஜல்லி பேக்கிங் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ரஸர் க்ளீன் பண்ணி புது மோட்ரு இறக்க போகிறோம். அடுத்து வர்ற இதுகளை பாருங்கள். இதுதான் அதோட பைப் லாக். இதை தான் கொண்டு போய் அந்த உடஞ்ச இடத்துல வச்சு லாக்கை செட் பண்ண போகிறோம்.
இது வந்து இப்போ லாக்கை செட் பண்ணதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. அந்த ரவுண்டாக ரிங்கு மாதிரி தெரிகிறது தான் அந்த பைப் லாக்கு. கொண்டு போய் செட் பண்ணியாச்சு. செட் பண்ணிட்டு கீழே கூம்பு மாதிரி பார்த்துருப்பீங்க, அது வந்து வெல்டிங் வந்து லைட்டாக வச்சுருப்போம். அந்த வெல்டிங்கை வந்து கீழே லாக்கை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை உடச்சி கீழே தள்ளி விட்ருவோம். இது அந்த உடஞ்ச இடத்துல செட் பண்ணிட்டோம். ஒரு எண்பது சதவீதம் அந்த உடஞ்சதை லாக் பண்ண முடிஞ்சது. அதுக்கு கீழே பைப்பு வந்து ரொம்ப டேமேஜாக இருந்தனால அடித்து இறக்க முடியலை. அதனால் எண்பது சதவீதம் வரை லாக் பண்ணிட்டோம். இதுதான் அதோடய ஃபைனல் ரிசல்ட்டு. ஆனால் போர் வந்து இப்போ பர்ஃபெக்டாக ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போரை சுற்றி தென்னை மரங்களும் இருந்தனால அந்த வேர் வந்து அடைச்சிருக்கு. அதனால் மேலேருந்து பத்தடி போரை சுற்றி குழி வெட்டியிருக்கோம். அந்த குழியில் உள்ள வேரை எடுத்துட்டு போர் பைப்பை வந்து அசைச்சு அசைச்சு அந்த ஜல்லி பேக்கிங்கை சரி பண்ணுறோம்.
இப்போ அந்த ஜல்லி வந்து கீழே எல்லாமே உட்காந்துருக்கு. அதனால் திரும்ப மேலேருந்து ஜல்லியை பேக் பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெட்டுன வர ஜல்லியை ஃபஸ்ட்டு பேக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உரை வச்சு அந்த உரையை சுற்றி மண் போட்டுட்டு திரும்ப ஜல்லி பேக் பண்ணுவோம். இதுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா நூறு மூடைக்கு மேலே ஜல்லி தேவைப்பட்டிருக்கு. அந்தளவு கேப்பு கிடந்தனால தான் போர் பைப் வந்து உடையிறதுக்கு காரணம். அதனால் முடிஞ்ச வரை பார்த்திங்கன்னா ஜல்லி போடுறத நல்லா போடுறதுக்கு வந்து கொஞ்சம் பண்ண சொல்லுங்கள் வீட்டுக்காரவங்க. ஜல்லினால் பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவு, எவ்வளோ இந்த நேரம் வேஸ்ட் எல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இப்போ போஸ் கொடுங்க. ம்.
போருங்கிறது ஒரு தடவை போட போகிறோம். அதை பயனுள்ள வகையில் போட்டு பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்குவோம்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த உரையை வச்சுட்டு உரைக்குள்ளே ஜல்லி பேக்கிங் சரி பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஜல்லியும் கொட்டி முடிஞ்சாச்சு. இப்போ கம்ப்ரஸர் வச்சு அந்த க்ளீன் பண்ணுறோம் போரை. அது ஃபுல்லாக வந்து அந்த இதில் உள்ள மண்ணெல்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுத்துரும். கம்ப்ரஸர் வச்சு ஊதுனதில் நல்ல ஈல்டு இருக்குது. நல்ல ஈல்டு இருந்தனால பத்து ஹெச்பி மோட்ரு ஒரு நூற்றி ஐம்பது அடியில் வச்சு ஓட்டுறோம். மொதல் வந்து இரநூத்தி இருபது அடியில் ஓடிச்சு, இப்போ நூற்றி ஐம்பது அடியில் வச்சு மோட்ரை ஓட்டுறோம். பத்து ஹெச்பி புது மோட்டர் டெக்ஸ்மோ டேரோ. இதுதான் அதோட ஃபைனல் ரிசல்ட். தண்ணி நல்லா வருது. போரை சக்ஸஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.